ஹிந்தி திணிப்பு இங்கு இல்லை, மகாராஷ்டிராவில் பண்ணுறாங்க. அது முழுவதுமாக எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்த்து விரட்டி அடிக்கிறாங்க. இங்கே வர்றது தான் நாளைக்கு இங்கேயும் வரும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க சிலர்.
மகாராஷ்டிராவில் நிலைமை வேறு, தமிழ்நாட்டில் நிலைமை வேறு. மகாராஷ்டிராலேயும் இந்த மும்மொழி கொள்கை மராத்தி, இந்தி, ஆங்கிலம் திணிக்கப்படும் பொழுது அதை எதிர்த்தது எதிர்கட்சி. இங்கே வந்து இருமொழி கொள்கை தான், மும்மொழி கொள்கைக்கு வேலை இல்லைன்னாங்க. அதனால் மகாராஷ்டிராவில் மும்மொழி கொள்கையை எதிர்த்தது எதிர்கட்சி, தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை எதிர்த்து இருமொழி கொள்கை தான் வேண்டும்னு சொன்னது ஆளுங்கட்சி.
பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்திருப்பதால் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால்
தேசிய ஜனநாயக கூட்டணின்னு ஒன்று உருவாகட்டும், அந்த அந்த கூட்டணியில் முதல்ல அதிமுக இருக்கா இல்லையான்னு தெரியல.
தேர்தலை சந்திக்கட்டுங்கிறீங்க.
எனக்கு நேத்தி கிடைச்ச தகவல் என்னன்னா, இந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவாங்க. ஒருவேளை ஆட்சி பிடித்தால் முதலமைச்சர் யார் என்பதை amitshahவோ அல்லது மோடியோ தான் முடிவு செய்வாருங்கிற சூழ்நிலையில் edappadi palanisamiக்கு அந்த அந்த முன்ன போனால் உதைக்குது, பின்ன வந்தால் கடிக்குதுன்னு ஒரு பழமொழி கேட்டிருக்கீங்கல்ல, அந்த மாதிரி முன்ன போனால் நம்ம கொடுக்கறத வாங்கிட்டு நிற்கணும், வேண்டான்னு ஓடியாந்தா நம்ம மொவம் மிதுனையும் சம்மந்தியையும் ஈடி பிடிச்சிடுங்கிறதுனால இப்போ edappadi palanisamy எதை நோக்கி பயணிக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அதிமுக தலைமை ஏற்கிறது யாருன்னு பாரதிய ஜனதா கட்சி தான் முடிவு செய்யுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் நடுவில் எங்கள் நண்பன் அண்ணாமலை வேற இருக்கார். அவர் எங்களுக்கு சில நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுப்பார். B J P Bharatiya Janata Party is a very dangerous alliance partner. எங்கெல்லாம் கூட்டணி வைக்கிறாரோ அந்த கட்சியை வந்து க்ளோஸ் பண்ணுவார்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட சிந்தனையாளர் rama seyon அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாஜகவோடு கூட்டணி வைத்தால் மாநிலத்துடைய உரிமைகளை பறிக்கும், பாஜக ஒரு மாநிலத்தில் வளர்ந்தால் அந்த மாநில உரிமைகளை அழிக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு எலெக்ஷன் நரேட்டிவாக பாஜக வராமல் தடுப்பதற்கு பல மாநிலங்களில் பயன்படுத்தப்படுது. அதற்கு அவர்களும் அது மாதிரி இப்போ நடந்துக்கிறாங்களான்னா அவருடைய கடந்த கால நிகழ்வுகள் ஆய்வுகள் எடுத்து பார்க்கும்போது தெரிய வருது. அப்படித்தான் ஹிந்தி திணிப்பு இங்கு இல்லை, மகாராஷ்டிராவில் பண்ணுறாங்க. அது முழுவதுமாக எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்த்து விரட்டி அடிக்கிறாங்க. இங்கே வர்றது தான் நாளைக்கு இங்கேயும் வரும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க சிலர். அதை அப்படி பொருத்தி பார்க்க முடியுமா தமிழ்நாடோட?
இல்லை இல்லை, மகாராஷ்டிராவில் நிலைமை வேறு, தமிழ்நாட்டில் நிலைமை வேறு. மகாராஷ்டிராலே இந்த மும்மொழி கொள்கை மராத்தி, இந்தி, ஆங்கிலம் திணிக்கப்படும் பொழுது அதை எதிர்த்தது எதிர்கட்சி. காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா, இவங்க மூணு பேர், உத்தவ் தாக்கரே சிவசேனா, இவங்க மூணு பேர் கடுமையாக எதிர்க்கிறாங்க. அரசு அமைச்சர்கள் எங்கே போனாலும் அங்கே வந்து பிரச்சனை வருது. அரசு விழாக்கள் நடத்த முடியல, அரசு சார்பாக எந்த ஒரு நிகழ்வும் நடத்த முடியல, அரசு இயந்திரம் செயல்பட முடியல. அந்த சூழலில் அங்கே பாரதிய ஜனதா கட்சியும் அந்த ஷிண்டேவோட இது கட்சியும் அங்கே கூட்டணியில் ஆட்சி அஜித் பவார் தேசியவாத காங்கிரஸ் மூணு பேர் ஆட்சி பண்ணக்குள்ள இதுக்கு மேலே நம்ம இந்த மும்மொழி கொள்கையை இங்கே திணிச்சோம்னா நம்ம வந்து நடமாட முடியாது, தெருவில் சிக்கலாப்படும், எதிர்கட்சி இதை சரியாக பயன்படுத்தி பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னு வரக்குள்ள தான் அவங்க வாபஸ் வாங்கி இருமொழி கொள்கை கொண்டு வராங்க. ஆனால் தமிழ்நாட்டில் கதை வேறு. தமிழ்நாட்டில் எதிர்கட்சிகள் அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் மும்மொழி கொள்கையை ஆதரிக்குது. தி ஆளுங்கின்ற திமுக அரசு மும்மொழி கொள்கையை எதிர்த்து இருமொழி கொள்கை தான், த தமிழ் உயிரினும் மேலான தாய்மொழி தமிழ், இணைப்பு மொழி ஆங்கிலம், இது இரண்டும் இருக்க இந்திக்கு இங்கே வேலை இல்லை. ஓடி வந்த இந்தி பெண்ணே ஓடிப்போ, தேடி வந்த இந்தி பெண்ணே ஓடிப்போன்னு தலைவர் வந்து ஒரு ஐம்பது அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன பல அதே சொற்றொடர் தான் இன்றைக்கி தமிழக அரசு பயன்படுத்தி இங்கே வந்து இருமொழி கொள்கை தான், மு மும்மொழி கொள்கைக்கு வேலை இல்லைன்னாங்க. அதனால் மகாராஷ்டிராவில் மும்மொழி கொள்கையை எதிர்த்தது எதிர்கட்சி, தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை எதிர்த்து இருமொழி கொள்கை தான் வேண்டும்னு சொன்னது ஆளுங்கட்சி. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது
இப்போ இங்கே என்ன நிலைமை அப்படிங்கிறது, நான் பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்திருப்பதால் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சிக்கல் இதே
சார். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணின்னு ஒன்று உருவாகட்டும், அந்த அந்த கூட்டணியில் முதல்ல அதிமுக இருக்கா இல்லையான்னு தெரில.
தேர்தலை சந்திக்கட்டுங்கிறீங்க.
எனக்கு நேற்று கிடைச்ச தகவல் என்னன்னா, இந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவாங்க, அதிமுகவுக்கு பிஜேபி நாங்கள் கொடுக்கறத நீங்கள் வாங்கிக்கணும்னு சொன்னதாகவும், முதலமைச்சர் யார் என்பதை ஒருவேளை ஆட்சி பிடித்தால், ஒருவேளை அதை அண்டர்லைன் பண்ணிங்க, டார்க் பண்ணிக்கிங்க, ஃபோர்டீன் பாயிண்ட்டோ சிக்ஸ்டீன் பாயிண்ட்டோ போட்டுங்க, ஒருவேளை ஆட்சி பிடித்தால் முதலமைச்சர் யார் என்பதை அமித்ஷாவோ அல்லது மோடியோ தான் முடிவு செய்வாருங்கிற சூழ்நிலையில் edappadi பழனிசாமிக்கு அந்த அந்த முன்ன போனால் உதைக்குது பின்ன வந்தால் கடிக்குதுன்னு ஒரு பழமொழி கேட்டிருக்கீங்கல்ல, அந்த மாதிரி முன்ன போனால் நமக்கு கொடுக்குறத வாங்கிட்டு நிற்கணும், வேண்டான்னு ஓடியாந்தா நம்ம மோகம் மிதுனையும் சம்மந்தியையும் ஈடி பிடிச்சிடுங்கிறதுனால இப்போ edappadi பழனிசாமி எதை நோக்கி பயணிக்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால் முதல்ல அண்ணா அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஸ்திரம் ஸ்திரம் ஆகணும், ஸ்ட்ராங் ஆகணும். அந்த கூட்டணியோட சில கட்சிகள் கூட்டணி சேரணும். அதுக்கப்புறம் தேர்தலை சந்திக்கட்டும், ஆட்சி யார் பிடிக்கிறதுங்கிறத பற்றி பேசுவோம். இன்றைய சூழ்நிலையில் திமுக கூட்டணி திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் மிக ஸ்ட்ராங்காக எந்த ஒரு பிரச்சனையும் சிக்கலும் இல்லாமல், எந்த ஒரு உரசலோ முட்டுதலோ மோதலோ இல்லாமல் ஆறாவது முறையாக இந்த கூட்டணி தேர்தலை சந்திக்க போகுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஊரக உள்ளாட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல், அஞ்சு தேர்தலை இந்த கூட்டணி ஒன்றாக சந்திச்சு இது ஆறாவது தேர்தல். இந்த அஞ்சு தேர்தலோட ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா வெற்றி சதவீதம் தொண்ணூத்தஞ்சு டு நூறு பர்சன்ட். தொண்ணூத்தஞ்சு சதவீதத்தில் ஆரம்பித்த வெற்றி சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதும் நாமே நாடாள போவதும் நாமே நாற்பது தொகுதி ஜெயிச்சிருக்கு. நூறு சதவீத தேர்தல் வெற்றி வேற எந்த மாநிலத்திலும் எந்த கட்சிக்கும் கிடைக்கல.
இந்தியாவே மோடிங்கக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து மோடிக்கு டாட்டா காட்டிட்டாங்க. அப்படி தான் இன்றைக்கி நடக்குது. இந்த இந்த இன்றைக்கி தமிழகம் வந்து ஒரு ஆன்மீக மண். ஆனால் அவர்கள் மக்கள் வந்து சாமி கும்பிடுவாங்க. தேர்தல் என்று வரும்பொழுது நமக்கு நல்லது செய்யக்கூடிய திராவிட கட்சிகளை, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் ஆதரிப்பாங்க. அதனால் இங்கே மதத்துக்கோ வேறு ஜாதிக்கோ இங்கே வேலை கிடையாது. திமுக என்ற ஒரு இயக்கம் இருக்கும் வரை தமிழ்நாட்டில் மதத்துக்கு வேலை இல்லை. அனைவரும் இங்கு சமம். நாங்கள் வந்து எங்கள் தீபாவளி பண்டிகை இங்கே கொண்டு நாங்கள் நான் இந்து தீபாவளி கொண்டாடுவேன். என் வீட்டில் இஸ்லாமியர்கள் வந்து உணவு அருந்துவாங்க. பக்கத்தில் எங்கள் ஊரில் நீடூர்னு ஒரு கிராமம் இருக்குது, அது இஸ்லாமியர்கள் நிறைந்த ஊர். அவங்க ரம்ஜான் கொண்டாடக்குள்ள அவங்க வீட்டில் போய் நம்ம சாப்பிடுவோம். சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இங்கே மதத்துக்கு வேலையே இல்லை. இந்த உலகம் இருக்கிற வரையும் திமுக இருக்கும், திமுக இருக்கிற வரையும் தமிழ்நாட்டில் மதத்துக்கு வேலை இல்லை, பாரதிய ஜனதாவுக்கு வேலை இல்லை, ஒற்றை இலக்கத்தை தாண்டாது.
இல்லை சார், இப்போ பாஜக கூட்டணியில தான் அதிமுக இருக்கு, அதிமுக கூட்டணியில் பாஜக இல்லை அப்படின்னு சொல்றீங்க. அந்த கூட்டணி
அது அவங்களுக்குள்ள ஒரு குழப்பமாக இருக்குது.
இல்லை, அந்த குழப்பத்தோட பயணிக்க
இல்லை எந்த பையில் எந்த எந்த பையில் யார் இருக்கான்னு தெரில அவங்களுக்கே. மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. அதிமுகவில் சொல்லக்குள்ள edappadi பழனிசாமி தான் தலைவருங்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியில் சொல்லக்குள்ள அதிமுகவில் யார் தலைவருங்கிறத நாங்கள் முடிவு செய்கிறோங்கிறாங்க. அதனால் இப்போ வந்து முதலமைச்சர் யாருன்னு நாங்கள் முடிவு செஞ்சோம் செய்வோம்னு சொன்னால் கூட ஓரளவு ஏற்றுக்கலாம். அதிமுக தலைமை ஏற்கிறது யாருன்னு பாரதிய ஜனதா கட்சி தான் முடிவு செய்யுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் நடுவில் எங்கள் நண்பன் அண்ணாமலை வேற இருக்கார். அவர் எங்களுக்கு சில நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுப்பார். அவரோட ரோலும் என்னங்கிறதெல்லாம் பார்க்கணும்.
நல்ல விஷயம்னா
அதாவது அந்த கூட்டணியை கெடுக்கிறாரோ, இல்லை கூட்டணியை பிரித்து வைக்கிறாரோ, இல்லை கூட்டணியை சேர்த்து வச்சு உள்ளடிக்கிறாரோ, ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் என்னன்னு தெரில.
கூட்டணிக்கு எடுத்து விட்டுருவாரு.
ஆனால் அவர் எங்கள் எங்கள் நண்பர்
அவர் என்ன செஞ்சாலும் திமுக சாதகமாக தான் முடியுது.
சாதகமாக தான் இருக்கும்.
நம்பிக்கை நம்புறீங்க.
ஆமாம், அவர் சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு, எங்களுக்கு தான் சாதகமாக இருந்தது. செ செருப்பே போட மாட்டேன்னாரு. அப்புறம் பார்த்தேன் வாழ்நாள் முழுக்க செருப்பே போட முடியாது போல இருக்குன்னு டக்குன்னு நயினார் நாகேந்திரனை தலைவராக்கி அவர் கையாலே ஒரு செருப்பை வாங்கி மாட்டிக்கிட்டார். அதனால் அவர் எது செஞ்சாலும் எங்களுக்கு நல்லது.
இப்போ இந்த கூட்டணி வந்து நீடிக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. அல்லது ஒருவேளை கூட்டணி நீடிக்கும், ஆனால் edappadi மாற்றப்படுவாருங்கிற ஒரு செய்தி அப்ப இருந்தே இருந்து கொண்டிருந்தது தான். அதற்கான முயற்சிகள் எதுவும் எடுக்கப்படுதா? ஒருவேளை
இல்லை, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல. வே வேலுமணி என்ன செய்கிறாரு தெரில, தங்கமணி என்ன செய்கிறாருன்னு தெரில.
அடிக்கடி போயிட்டு போயிட்டு வர்றாரு வேலுமணியெல்லாம்.
அந்த செங்கோட்டையன்னு ஒருத்தர் சத்தம் போடாமல் ஆர்டிஎக்ஸ் பாம் மாதிரி இருக்கார்.
அமைதியா
அவர் என்ன செய்ய போகிறாருன்னு தெரில. இது நடப்புற ஜெயக்குமார் திமுகவில் சேர தூது விட்டதாக நக்கீரனில் போட்டிருக்காங்க. திமுக தலைமை மறுத்து விட்டதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கக்குள்ள ஒருவேளை edappadi கூட திமுகவில் சேர்ந்துருவாரோ என்னன்னு தெரியல.
edappadi
வேற வழி இல்லை. அப்போ அங்கே வந்து செங்கோட்டையன் தலைமையாக தான் edappadi என்ன செய்வார், என்ன நடக்கும்னு தெரியாதுங்க.
துரத்து விட்டுருவாங்கிறீங்களா அவரை?
அங்கே வந்து ஜெயலலிதா போலோ எம்ஜிஆர் போலயோ ஆளுமை மிக்க தலைவர் அங்கே இல்லை. அப்படிங்கக்குள்ள குழப்பம் தானே நீடிக்கும்.
ரெண்டாவது, உங்களுக்கு வந்து Bharatiya Jana B J P Bharatiya Janata Party is a very dangerous alliance partner. அதாவது ரொம்ப ஒரு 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 அதாவது ஒரு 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 கொடூரமான கூட்டணி தோழர். எங்கெல்லாம் கூட்டணி வைக்கிறாரோ அந்த கட்சியை வந்து க்ளோஸ் பண்ணுவார். பிஜு பட்நாயக் கூட்டணி வச்சு சந்தித்தாங்க, அடுத்த தேர்தலில் பிஜு பட்நாயக்கை க்ளோஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி சிவசேனாவோட கூட்டணி வச்சாங்க, சிவசேனாவுக்கு ரெண்டாக பிரித்து விட்டாங்க. அதே மாதிரி எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்களோட பிஜேபியோட எவன் நம்பி போனாலும் நட்டாத்துக்கு போக வேண்டியதுதான். அதனால் edappadi palanisamy வந்து என்ன செய்ய போகிறாரு? அதிமுக தலைவராக தொடர்வாரா? இந்த கூட்டணி நீடிக்குமா? இதெல்லாம் யாருமே ஜோசியம் சொல்ல முடியாது, காலம்தான் பதில் சொல்லணும்.
இப்போ இந்த கூட்டணி நீடிக்குமா நீடிக்காதுன்னு யாருக்குமே தெரியல, அது அவங்களுக்கே தெரியலங்கிறீங்க. என்ன பண்
எ எடப்பாடிக்கே தெரியாதுங்க நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு. அவரை வச்சுருப்பாங்களா? ஏன்னா என்ன சங்கடம்னு வச்சிங்க, எடப்பாடியை எதிர்த்து வெளில போன ஓபிஎஸ் இப்போ அந்த கூட்டணியில் இருக்கார். எடப்பாடியை டூத் அண்ட் நெயிலாக எதிர்க்கக்கூடிய டி டிடிவி தினகரன் அந்த கூட்டணியில் இருக்கார்.
ஆமாம்,
சசிகலாவும் அந்த கூட்டணியில் இருக்காங்க போல இருக்கு, மறைமுகமாக இருப்பாங்க போல இருக்கு.
மறைமுகமாவா? விஜய் இருக்காரா?
edappadi விஜயை விடுங்க, அவர் பசு அவர் பாவம் ரெஸ்ட்டில் இருக்கார். ரெஸ்ட்டில் உள்ளவர் ஏன் போட்டு டிஸ்டர்ப் பண்ணுறீங்க?
ரெஸ்ட்ல இருக்காரா? ஆக்டிவ் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு
ரெஸ்ட்டில் ஒன்றும் இல்லைங்க, எங்கங்க ரெஸ்ட்டில் இருக்காருங்க, அவரை ரெஸ்ட்டில் இருக்க விடுங்க. ஏன் பிடிச்சி இழுத்துக்கிட்டு? நீங்கள் என்ன தான் இழுத்தாலும் விஜய் வெளில வர மாட்டார். ஒர்க் ஃப்ரம் ஹோம் கூட இப்போ இல்லை, ரெஸ்ட் ஃப்ரம் ஹோம்னு ஆயிட்டது. Work from home is transferred to rest from home. இல்லத்தில் ஓய்வு எடுத்து கொண்டு இருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய். அதான், அதனால் அவரை போட்டு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ரெஸ்ட் எடுக்கட்டும். ஏன்னா அவர் வந்து ஏசி பாய், ஏர் கண்டிஷன்லேயே வாழ்ந்தவர், கேரவன் வா வேன்லேயே வாழ்ந்தவர், வேர்வை பார்க்காதவர், போராட்டத்தை பார்க்காதவர். நாங்கள் கள்ளக்குடி போராட்டத்தில் வந்து ரயில் தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்த தலைவர் கலைஞர் அவர்கள் வளர்த்த இயக்கத்தில் உள்ள நாங்கள் நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம், என் பேர்லேயே நாற்பத்தி ரெண்டு வழக்கு இருந்தது. என் பேர்லேயே ஆர்ப்பாட்டம் போராட்ட வழக்குகள் நாற்பத்தி ரெண்டு வழக்கு இருந்து பெரும்பாலான வழக்கில் விடுதலை பெற்றிருக்கேன். அந்த மாதிரி இருக்கக்குள்ளே எங்கள் கட்சியில் வந்து எனக்கு நானே எங்கள் கட்சியில் ஒரு சின்ன ஆள், சின்ன ரொம்ப சின்ன ஒரு அடிமட்ட தொண்டன், அடிமட்ட தொண்டனுக்கே நாற்பத்தி ரெண்டு பொதுநல மக்களுக்காக போராடி வழக்கு இருக்குன்னா தலைவர்களுக்கெல்லாம் எவ்வளோ வழக்கு இருந்திருக்கும். விஜய் மேலே என்ன வழக்கு இருக்குது? ஒரே ஒரு வழக்கு இருக்குது. என்னன்னா வெளிநாட்டிலேருந்து கார் கொண்டு வந்தார், வரி ஏய்ப்பு செஞ்சார், ரெண்டரை கோடி வரியை கட்டலை, அதனால் வழக்கு போட்டாங்க. வரி ஏய்ப்பு செஞ்சு ரெண்டரை கோடியை வந்து அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய பணத்தை ஏய்ப்பு செஞ்சவர் உங்களுக்கு தூய்மையான ஆட்சியை கொடுக்க போகிறாரா சொல்லுங்கள்? இரநூத்தம்பது கோடி ஒரு படத்துக்கு வாங்குறாருங்கிறாரு. இரநூத்தம்பது கோடி வாங்குற ஒருத்தர் வந்து அதை தியாகம் பண்ணிட்டு அரசியல் வர்றது எதுக்கு?
அதான்
ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி சம்பாதிக்கலாமான்னு பார்க்குறதுக்கு. அதனால் விஜயெல்லாம் வந்து தூங்கிட்டு இருக்காரு. தூங்குறவரை தயவு செஞ்சு மீடியா எழுப்பாதீங்க. நீங்கள் என்ன தான் எழு எழுப்புனாலும் அவரால் எந்திரிக்க முடியாது. புரியுதா? அதனால் விஜயை விட்டுருங்க. இதில் வந்து edappadi யோட கண்டிஷன் தெரியல, செங்கோட்டையன் கண்டிஷன் தெரியல. அங்கே பிஜேபியில் அண்ணாமலையை ஓரம் கட்டிட்டாங்க. கேட்டால் அண்ணாமலைக்கு தேசிய அளவில் பதவி தராங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க மூணு மாதமாக.
இழுத்துக்கிட்டே இருக்காங்க தர.
ஆமாம், நயினார் நாகேந்திரன் அதிமுகலேருந்து போனவர். அவர் அதிமுகவுக்கு விசுவாசமாக இருப்பாரா இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்கு விசுவாசமாக இருப்பாரான்னு தெரியல. பல பிரச்சனை இருக்குங்க. முதல்ல அதெல்லாம் அவங்க தீர்த்துட்டு வரட்டும். தீர்த்துட்டு வரத்துக்குள்ளே சட்டமன்ற தேர்தல் முடிந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திமுக வெற்றி பெற்று ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும். இரண்டாவது முறையாக திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் திராவிட மாடல் ஆட்சி அமையும். அதுக்கப்புறமாவது அவங்க முழிச்சுப்பாங்களான்னு தெரியல.
இப்போ இவங்க அலையன்ஸ் எல்லாம் யா
இன்னொன்று, இப்போ போகிற போக்க பார்த்தா அன்றைக்கி தலைவர் சொன்னார், அதான் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுலேயும் திமுக ஆட்சி தான் வரும்னு சொன்னார். சொன்ன அடுத்த செகண்டே எங்கள் கூட்டணி தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாராளுமன்ற நாயகர் திரு வைகோ அவர்கள் முப்பத்தாறுலேயும் மதிமுக திமுகவோட தான் இருக்கும், வேற எங்கேயும் போகாதுன்னு சொல்லிட்டாரு. திருமாவளவன் நாங்கள் திமுக தான், சீட்டெல்லாம் எங்களுக்கு பிரச்சனைலாம் இல்லை, எங்களுக்கு கொள்கை கூட்டணின்ட்டார். செல்வ பெருந்தகை வேற கட்சிகளை கொண்டு வரலாமா திமுக கூட்டணி உள்ளன்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. கம்யூனிஸ்ட்டு என்னதான் மக்கள் போராட்டம் அது இதுன்னு ஏதாவது செஞ்சாலும் தேர்தல் நேரத்தில் எங்களோட தெளிவாக நிற்பாங்க. மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் லீகெல்லாம் எங்களுடைய கூட பிறந்த சகோதரர்கள். அதனால் எங்கள் கூட்டணி தெளிவாக இருக்குது, திருப்தியாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது, தேர்தலை சந்திக்க தயாராக இருக்கும். எங்களுக்கு எங்கள் கூட்டணியும் ஸ்ட்ராங்காக இருக்குது, எங்கள் திட்டங்களும் மக்களை போய் சென்று அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, தவறு இழைத்தவர் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போங்கிறதுல திராவிட மாடல் முதல்வர் தெளிவாக இருக்கார். இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா மீண்டும் திமுக ஆட்சி தான். அதனால் நீங்கள் வந்து இருபத்தாறு மே வரையும் உங்களுக்கு பொழப்பு ஓடணும் மீடியாவுக்கு. எதையாவது திமுக அது சரியில்லை, இது சரியில்லை, ஏன்னா அண்ணா திமுக சரியில்லைன்னா ஆமான்ட்டு போடுவான். அண்ணா திமுக காரனே சொல்லிடுவான், அண்ணா திமுக நீங்கள் குறை சொன்னீங்கன்னா அவனே ஆமாங்கன்ட்டு ஒத்துட்டு போடுவான். அதனால் பழுத்த மரம் தான் கல்லடி போடும். திமுக என்பது பழுத்த மரம், எழுபத்தி ஐந்து ஆண்ட கால இயக்கம், இந்த உலகம் இருக்கிற வரையும் இருக்கக்கூடிய இயக்கம், மக்களுக்காக தோன்றிய இயக்கம், மக்களோடு வாழ்கின்ற இயக்கம், மக்களுக்காகவே நடத்தப்படுகின்ற இயக்கம். அந்த இயக்கத்தை குறை சொன்னால் உங்களை ஏதோ நாலு பேர் உங்கள் பேட்டியை பார்ப்பாங்கன்னு பார்க்க குறை சொல்கிறீங்க. எந்த குறை சொன்னாலும் நிறைகுடம் தழும்பாது. திமுக இன்றைக்கும் மக்களோடு மக்களாக இருக்கும், மக்களும் எங்களோட இருக்காங்க.
பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.